அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number 1 police academy in Tamil Nadu. நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா பிசிக்கான ரெகுலர் கிளாஸஸ் வந்து போயிட்டு இருக்கு. விருப்பம் உள்ள மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, இந்த TNUSRB சைட்லேருந்து பிசிக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ரிலீஸ் ஆயிருச்சு ஒரு 1 வீக் முன்னாடி. இப்போ அதற்காக நம்ம அகாடமியில இருந்து என்ன பண்ண போகிறோம், ஒரு டுடே அப்டேட் என்னன்னு பார்த்தோம்னா, மாண்புமிகு காவலன் அப்படின்னு ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து லான்ச் பண்ணலான்னு இருக்கோம். ஓகேவா? இந்த டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்க போகுது அப்படின்றதுக்கான அறிமுகம் தான் இது. ஓகேவா? சரி, போயிடலாமா? அடுத்தது பார்த்தோம்னா டோட்டல் டெஸ்ட் இதுல எவ்வளோ கவர் ஆக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, பாடத்திட்ட அடிப்படையிலான தேர்வு எத்தனை இருக்குன்னு பார்த்தோம்னா 26. சரிங்களா? அதே மாதிரி முழு மாதிரி தேர்வு எத்தனை அப்படின்னு பார்க்கும்போது 4 தேர்வுகள் வந்து நம்ம ஃபுல் மார்க் டெஸ்ட் அப்படி எழுத போறோம். அடுத்தது வந்து உளவியல் தேர்வு, இந்த சைக்காலஜி அப்படின்னு வந்து உளவியல் தேர்வு வந்து 25 தேர்வுகள் இருக்க போகுது. மொத்தம் எத்தனை தேர்வுகள் சார் அப்படின்னா 55 தேர்வுகள் இருக்க போகுது. ஓகேவா? இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து என்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா வரப்போற 3ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த டெஸ்ட் பேட்ச் நம்ம எப்படி எடுத்துட்டு போயிருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒரு லெசனாவே கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கோம். பிசி டெஸ்ட் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷம் கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்ணி எதெல்லாம் கேள்வி வந்துருக்கு அப்படின்றத பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த ஷெடியூல் எடுத்திருக்கோம். சரி, இப்போ இந்த ஷெடியூலுக்கான டைமிங்கை எப்பப்போ எந்தெந்த டெஸ்ட் நடக்குது அப்படின்றத பார்த்துருவோம். சரியா? இங்கே பாருங்க, இப்போ தேர்வு 1 என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது நம்ம பார்த்துருந்தோம். 3ஆம் தேதி 9வது மாதம் ஆரம்பிக்க போது. இது எப்படி எடுத்துட்டு போக போறோம்னா 6th புக்லேருந்து 6ஆம் வகுப்பு வரலாறு ஃபர்ஸ்ட் பாருங்க என்னென்னலாம் இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல கவர் ஆகுதுன்னு பார்த்தோம்னா, சிந்து சமவெளி நாகரிகம், நெக்ஸ்ட் புத்த மற்றும் சமணம், நெக்ஸ்ட் குப்தர்கள், டெல்லி சுல்தான், அடுத்தது விஜயநகர் மற்றும் பாமினி அரசு, அடுத்தது பார்த்தோம்னா முகலாய பேரரசு. சரிங்களா? முகலாய பேரரசு டெஸ்ட் 2ல வந்துருது. ஓகே, இப்போ இந்த 5 லெசன் மட்டும் தான் டெஸ்ட் 1ல. அது எந்தெந்த புக்ல இருக்குன்றதையும் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம், அது பார்த்துக்கோங்க. சிந்து சமவெளி நாகரிகம் நமக்கு எது எதுல வரும்? 6th புக்ல ஃபர்ஸ்ட் டேர்ம்ல தேர்ட் லெசனாக கொடுத்துருப்பான். அடுத்தது 9th புக்ல செகண்ட் லெசனாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட் பார்த்து புத்த மற்றும் சமண மதம், இதை பத்தி எங்கெங்க படிப்போம்னா 6th புக்ல செகண்ட் டேர்ம்ல இரண்டாவது லெசனா இருக்கும். அடுத்தது 7வது புக்ல மூன்றாவது டேர்ம்ல மூணாவது லெசனா இருக்கும். நெக்ஸ்ட் குப்தர்கள், குப்தர்களை எங்க படிப்போம் அப்படின்னு பார்க்கும்போது 6th புக்ல டேர்ம் 3 தேர்ட் லெசன் தான் குப்தர்கள். அடுத்தது டெல்லி சுல்தானியம் 7th புக்ல ஃபர்ஸ்ட் டேர்ம்ல நான்காவது லெசன். அதே மாதிரி தான் விஜயநகர் வந்து 7th புக்ல நமக்கு இடம்பெற்று இருக்கும். அப்ப இதுதான் என்ன ஆகுது, ஃபர்ஸ்ட் டெஸ்ட், ஹிஸ்டரியோட ஃபர்ஸ்ட் டெஸ்ட். இது எல்லாமே சேர்த்து நம்ம ஒரு டெஸ்டா எழுத போறோம். அடுத்தது தேர்வு 2 என்னைக்குன்னா, அடுத்து ஒரு நாள் உங்களுக்கு படிக்க கேப் விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் 5ஆம் தேதி வந்து தேர்வு இருக்கும். இரண்டாவது தேர்வு வரலாறுல. இதுல என்னென்ன கவர் ஆகுதுன்னு பாருங்களேன். முகலாய பேரரசு, மராத்தியர்கள், சங்ககாலம், தென்னிந்திய அரசுகள். அடுத்தது பார்த்தோம்னா இந்தியாவின் பக்தி இயக்கம். இது எல்லாமே நமக்கு வந்து தேர்வு 2ல வந்து கவர் ஆகும். அதே மாதிரி தான் அதுல எங்க எந்தெந்த லெசன்ஸ் இருக்கோ இங்கேயும் அதே மாதிரி கொடுத்துருப்போம், பார்த்துக்கோங்க. முகலாய பேரரசுன்னும் போது நமக்கு 7th புக்ல செகண்ட் டேர்ம்ல செகண்ட் லெசனாக வரும். அதே மாதிரி மராத்தியர்கள் 7th புக்ல செகண்ட் டேர்ம்ல தேர்ட் லெசனாக வரும். இதே மாதிரி சங்க காலம் வந்து 6th புக்ல இருக்கு, 9th புக்லேயே இருக்கும். அதை ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி ஒரே இதுவாக படிச்சுக்கணும் நம்ம. அடுத்தது வந்து தென்னிந்திய அரசுகள் ஒரு முக்கியமான டாபிக்ல, அது பாருங்க 6th book 7th book. அடுத்தது பார்த்தீங்கன்னா 7th இந்த தமிழ்நாட்டில் கலையும் கட்டடக்கலையும், அதுலேயும் அவங்கள பத்தி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் இந்தியாவுடைய பக்தி இயக்கங்கள் 7th ஸ்டாண்டர்ட்ல தேர்ட் டேர்ம். இது எல்லாமே கவர் பண்ணதான் நம்மளுடைய செகண்ட் டெஸ்ட் வந்து முடிவடையும். சரியா? அடுத்த டெஸ்ட் ஹிஸ்டரியில என்ன கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு அது வந்து டெஸ்ட் 3ல இருந்து ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட் பாருங்க ஐரோப்பியர்கள் வருகை எந்த புக்ல பார்க்கும் நமக்கு தெரியும், 8th புக்ல முதல் லெசனே அதுதான். அடுத்தது 12வது ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்னு எதிர்ப்புகள். இது எந்தெந்த இடத்துல வருதுன்னா நம்ம 8th புக்ல படிச்சிருப்போம், 10th புக்ல படிச்சிருப்போம். அதுக்கான லெசனுடைய நேமும் இங்க கொடுத்துருக்கோம். அடுத்தது காலனித்துவ எதிர்ப்பு இயக்கம் தேசியவாதத்தின் பிறப்பு, இது வந்து 10th புக்ல 7th லெசனா இருக்கும். அடுத்தது 15 காந்திய காலகட்டம், அடுத்தது தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம். இது எல்லாமே எத்தனாவது டெஸ்டா வரப்போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், அதுக்கான லெசன்ஸும் நம்ம இந்த சைடில் கொடுத்துருக்கோம். எந்த எந்த ஸ்டாண்டர்டு நீங்கள் கொடுத்துருக்கோம், என்னென்ன லெசன் பேரு அப்படின்றதையும் கொடுத்துருக்கோம். சரியா? இது வந்து டெஸ்ட் 3யா இருக்க போகுது ஹிஸ்ட்ரியில. அடுத்தது பார்த்தோன்னா டெஸ்ட் 4 என்ன இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டாபிக்ஸ், இதையும் தாண்டி நமக்கு கேள்வி வரலாம்ல அப்படின்றதால இந்த டெஸ்ட் 4 எப்படி எடுத்துட்டு வந்தோம்னா 8th ஸ்டாண்டர்ட்ல இந்த 5th 8th lesson ஒரு 4 லெசன் இருக்கும். 5, 6, 7, 8 இந்த 4 லெசன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான லெசன் இந்த ஹிஸ்ட்ரின்ற ஒரு சப்ஜெக்ட்ல வரலாறுல. அப்ப அதை மட்டும் தனியாக ஃபோக்கஸ் பண்ண போறோம் ஒரு டெஸ்ட்ல. கடைசியா வந்து 5வது தேர்வு. இந்த 5வது தேர்வுல வந்து நம்ம திருப்புதல் தேர்வுன்னு நடத்த போறோம். அதாவது இந்த வரலாறுல 1ல இருந்து 4 தேர்வு எழுதியிருப்போம்ல, அது எல்லாமே கம்பைன் பண்ணி வரலாறு ஒரு டோட்டல் வரலாறு வந்து ஒரு ரிவிஷன் டெஸ்டா எழுத போறோம். அதுதான் 5வது தேர்வு. சரிங்களா? இதுதான் நமக்கு ஹிஸ்ட்ரி. அப்ப ஈச் அண்ட் எவ்ரி லெசன் ஒரு ஒரு லெசனாவே கவர் பண்ண போறோம் இந்த டெஸ்ட் மூலியமா. அதுக்கடுத்து பார்த்தா புவியியல், ஜாகிரபி. இது மாதிரி தான் வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம ஒரு ஒரு இண்டிவிஜுவல் கான்சென்ட்ரேஷன் அப்படின்றத கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அடுத்த ஒரு ஹாப்பி நியூஸ் என்னன்னா tamil nadu டில் இருக்க அனைத்து மாணவர்களுக்குமே இந்த டெஸ்ட் பேட்சோடைய ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து இலவசமாக கொடுக்கலான்னு இருக்கோம். சரிங்களா? அதுக்கான லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கோம். இன்னொன்று வந்து இது ஒரு பெய்டு டெஸ்ட் பேட்ச் அப்படின்றதால இதுக்கான சார்ஜ் அமௌண்ட் வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது 1000 ரூபா சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் கீழே வந்து உங்களுக்கு லிங்க் இருக்கும், அதை யூஸ் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு QR code visible ஆகும் ஸ்க்ரீனில், அதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you.